SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, ஒரு HF மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ரெட்டின் ஜெர்சி மொட்டை டைப் மாடுங்க. ரெட்டின் ஜெர்சியில் மொட்டை மாடு ரொம்ப அரிதாக கிடைக்கும். இந்த மாதிரியான முகலட்சணத்தில் ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். வேறு லெவலில் முகலட்சணம் இருக்குங்க மாட்டுக்கு. நல்லா அழகான முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு மடி லூஸ் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அதே போல் அந்த இலை மடி நல்லா அருமையாக எடுத்திருக்கு. இன்னமும் மடி எடுக்கும், இன்னும் பெரும் மடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு 12 லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 14 லிட்டர் இல்லை ஒரு 15 லிட்டர் கூட கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான மொட்டை டைப்பில் அழகான ஒரு ஜெர்சி மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கிளைமேட் தாங்க, நல்ல முரட்டு மாடாக இருக்குங்க. அருமையான கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குங்க. நல்ல குறுங்காலோட தான் இருக்குது. மடி இன்னும் ஒரு வாரத்துக்கு நல்லா சமக்க மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஸோ நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குங்க. மாட்டுக்கு சுழியை பொறுத்த அளவில் சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். கிளைமேட் தாங்க, நல்லா நம்பி எடுக்கலாங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு அழகான HF மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஹெச்எஃப்ங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு தலைச்ச கிடாரி, 6 பல் கிடாரி. இன்றைக்கி காலையில் அழகான வளமான ஒரு காலக்கன்று இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்க வேண்டியது என்னென்னா, மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு மடி வெளியவே தெரியாதுங்க. அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு. நல்ல நல்ல ஒரு மேம்போக்கான மாடுங்க. ஸோ மடி நீங்கள் வந்து அந்த அளவுக்குலாம் வெளியே தெரியாது. ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு 15லேருந்து 16 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம், கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
மாடு வந்து கண்ணு ஈனிடுச்சுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்துட்டு மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த காளைக்கன்று வந்து நல்ல ப்ரீடில் ABS ரக HF கன்றாவே ஈன்றிருக்கு அப்படின்றாங்க. மேட்டிங் பர்பஸ்க்கு வேணுனாலும் நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ இந்த கன்றை வந்து சரியான முறையில் ஊக்கமாக வளர்த்து மேட்டிங் பர்பஸ்க்காக வேணால் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஒரு HF ABS ரகத்தில் வந்து ஒரு காளை கிடைக்கிறதுனா ரொம்ப அரிதாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான காளையாக இருக்குது. நல்ல வளமான காளைக்கன்றாக இருக்குங்க. இன்றைக்கி தான் கன்று இணைச்சி இளங்கறவை மாடுங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து கறவை திறன் எல்லாத்தையும் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. ஆனால் அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மடி தாங்க. ஸோ வெளியே கொண்டு போனால் கூட இந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப பெரிய கண்ணெலாம் பற்றாது. அளவான மடி அமைப்பில் 15-16 லிட்டர் கறவை திறன் கொண்ட அருமையான ஒரு HF மாடு, நல்ல மெஜாரிட்டி ஒயிட்டில் இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா ஜோடியாகவே ரெண்டு மாடுகள் சேர்ந்தாப்புல எடுத்துக்கலாம். மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 64,000 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 64, இரண்டாவது இந்த HF மாடு 72,000. ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா விலையை முன்ன பின்ன கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது அது நல்ல பெருமடியாக எடுக்கும். இது அடைச்ச மடியில் ஒரு அழகான மாடாக அமைஞ்சிருக்கு. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம்.